ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஆச்சாரியாளுடைய அவதார உற்சவத்தை முன்னிட்டு தெய்வத்தின் குரலிலே இருந்து சௌந்தரிய லஹரியை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றைய தினம் அடுத்து 15வது ஸ்லோகத்தை பரமாச்சாரியால் எப்படி அனுபவித்தார் அப்படிங்கிறத சிந்திக்கலாம். வாக்குவன்மை அருள்வது அப்படிங்கிறது இந்த சாக்தத்திலே அதில் வரக்கூடிய சப்தத்துக்கு இருக்கக்கூடிய விசேஷம். அதை குறிக்கக்கூடிய 15வது ஸ்லோகத்துடைய அர்த்தத்தை பரமாச்சாரியால் எடுத்து சொல்கிறார். இந்த ஆனந்த லஹரி ஸ்லோகங்களுக்கு நடுவே சிலதிலே லலிதாம்பாளுடைய ரூபத்திலே இல்லாமல், ஆனாலும் ஸ்ரீவித்யா தந்திரத்துக்கு சம்பந்தமான வேறு தேவதா ரூபங்களிலே அம்பாள் அனுகிரகம் செய்வதை சொல்லி இருக்கிறது. அப்படி ஒன்று தான் அந்த ஸ்லோகம் 15. அதை பற்றி பரமாச்சாரியால் சொல்கிறார். சரஜ் ஜோத்ஸ்னா சுத்தாம் சசியுத ஜடாச்சுட மகுடாம் வர திராசா திராண ஸ்படிக குடிகா புஸ்தககராம் சக்ருன் நத்வா நத்வா கதமிவ சதாம் சந்நிதததே மது க்ஷீர திராக்ஷா மதுரிம துரினாக பணிதயா. சரத் ஜோத்ஸ்னா சுத்தாம் அப்படின்னா சரத்கால நிலவு போல தூயவளும், சசியுத ஜடாஜுட மகுடாம் அப்படின்னா சந்திரனுடன் கூடிய ஜடாமுடியை மகுடமாய் உடையவளும், வர வரமுத்திரை, திராச திராண பயத்திலிருந்து காப்பதான அபயமுத்திரை, ஸ்படிக குடிகா அப்படின்னா ஸ்படிக அக்ஷமாலை, புஸ்தககராம் புஸ்தகம் ஆகியவற்றை கரத்தில் கொண்டவளுமாகிய துவா உன்னை, சக்ருத் ஒருமுறை, நத்வா வணங்கினாலே, சதாம் சத்துக்களான மேன் மக்களுக்கு, மது க்ஷீர திராக்ஷா தேன் பால் திராட்சை ஆகியவற்றுடைய மதுரிம துரினாகா இனிமையை வகிக்கும் சிறப்பு பொருந்தியவை ஆன பணிதயக வாக்குகள், கதமிவ எவ்வாறு, ந சந்நிதததே கைகூடாமல் போகும், அதாவது எவ்வாறு வாக்குத்திறன் சித்தியாகாமல் இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ வீணை இல்லாத ஒரு வித வாக்தேவி ஸ்வரூபமாக அம்பிகையை சொல்லி இருக்கிறது இந்த ஸ்லோகத்திலே. வாக்தேவி அப்படின்னாலே அது சரஸ்வதி தான். அம்பாள் விஷ்ணுவுக்கு சகோதரிங்கிற மாதிரியே இன்னும் ரெண்டு ரொம்ப பேருக்கு தெரியாதது, லக்ஷ்மி பிரம்மாவுக்கு சகோதரி, சரஸ்வதி பரமசிவனுக்கு சகோதரி.
நாம் தேவி பாகவதம், லலிதா சஹஸ்ரநாமம், லலிதா உபாக்யானம் பார்க்கிற போது ஆதியில் சிருஷ்டியில் அம்பிகை முக்குணங்களிலிருந்து திரிமூர்த்தியர்களையும் முப்பெரும் தேவியர்களையும் படைக்கிற போது இப்படி தான் படைச்சிருப்பாள். இப்போ அண்ணா தங்கை அப்படின்னா ஒரே ஜாடை, ஒரே மாதிரி மனோபாவம், ஒரே மாதிரி காரியம் பண்ணுவதுன்னு தானே இருப்பாங்க. அப்படி சரஸ்வதி பரமசிவன் மாதிரியே வெள்ளை வெளையர் என்று இருக்கிறாள். சரத் ஜோத்ஸ்னா சுத்தாம் அப்படின்னா சரத்கால சந்திரிகை மாதிரி சுப்ரமாக வெள்ளை வெளையர் என்று இருப்பவள். சரத்காலத்தில் தான் அவளுக்கு சரஸ்வதி பூஜையுமே பண்ணுறோம். சரத்தை வைத்துத்தான் அவளுக்கே சாரதா அப்படிங்கிற திருநாமமே ஏற்பட்டிருக்கிறது. ஆச்சாரியாளுக்கு சாரதா நாமத்திலே விசேஷமான பிடிப்பு உண்டு. ஏன்னா வித்வத்தில் சிகரம் வரைக்கும் போய் பாஷ்யம், ஸ்தோத்திரம், வாதம்னு ஏராளமாக பண்ணியவர் ஆதனினாலே அவருக்கு சரஸ்வதி ரொம்பவும் முக்கியம். அந்த சரஸ்வதிக்கு உள்ள அநேகம் பெயர்களிலே சாரதா நாமத்திலே அவருக்கு தனியான ஈடுபாடு. வெள்ளை வெளேர் என்று பரம பரிசுத்தத்தையும் ஹிதசீதமாக இருப்பதிலே அருளின் குளிர்ச்சியையும் காட்டுகிற பெயராக இருப்பதால் இருக்கலாம். சாவும் சாவும் ஒன்றுக்கொன்று மாறி வருவது உண்டு. அதாவது தமிழில் வரக்கூடிய சா, சமஸ்கிருதத்தில் வரக்கூடிய சா. அப்படி பார்க்கிற போது சாரதா என்பது சாரதா அப்படின்னு ஆகும். வடக்கே அப்படியும் சொல்லுகிற வழக்கம் இருக்கிறது. சார தா அப்படின்னா சாரமான தத்துவத்தை அனுகிரகிப்பவள் அப்படின்னு அர்த்தம். ஞானம்தான் சார தத்துவம். அதனாலேயும் ஆச்சாரியாளுக்கு அந்த பேரிலே தனியான ஒரு பிடிமானம் இருந்திருக்கலாம். சிருங்கேரியிலே சாரதாம்பாள் அப்படிங்கிற அம்பாளையே அவர் பிரதிஷ்டித்திருக்கிறார். அதை சாரதா பீடம் அப்படின்னு சொல்லுகிறது. நம்முடைய காஞ்சி மடத்துக்குமே சாரதா மடம் அப்படின்னு பேர். காமகோடி பீட்டம் சாரதா மடம் அப்படின்னு பரமாச்சாரியால் சொல்கிறார். அந்த பேரிலே அவருக்கு தனி பிடிப்பு இருந்தாலும் நம்முடைய ஸ்தோத்திரத்திலே ஒரு இடத்தில் கூட லலிதாம்பாள், திரிபுர சுந்தரி முதலான பெயர்களையே சொல்லாததினாலே இந்த பெயரையும் சொல்லவில்லை போலிருக்கிறது. ஆனாலும் சரத் ஜோத்ஸ்னா அப்படின்னு ஆரம்பத்திலேயே சாரதாவை ஞாபகப்படுத்தி விடுகிறார். ஈஸ்வரன் மாதிரியே அவள் சுத்த வெளுப்பு, அவர் மாதிரியே ஜடா மகுடம் தரித்து கொண்டிருப்பவள், அதோடு அதிலே அவர் மாதிரியே சந்திரகலையும் வைத்து கொண்டிருப்பவள், தானே சந்திரிகை மாதிரியான தாவல்யத்தோடு இருப்பவள், ஜடாமகுடத்திலும் சந்திரகலை வைத்து கொண்டிருக்கிறாள். சசியுத ஜடாச்சுட மகுடாம் அப்படின்னு சதுர்புஜையாக இருக்கிறாள். ரெண்டு ஹஸ்தங்களிலே வர அபய முத்திரை, வர திராச திராண அப்படின்னு சொல்லி இருக்கிறது. அபயம் என்பதற்கு பதில் திராசத்ராணம் அப்படின்னு மோனை அழகோடு போட்டிருக்கார். திராசம் அப்படின்னா பயம், திராணம்னா ரட்சிப்பது. அப்போ பயத்திலிருந்து ரட்சிப்பது அப்படின்னா அபயம் தானே. இப்போ உன்னை தவிர எல்லா தேவதைகளும் அபய வரத முத்திரை காட்டுகின்றன அப்படின்னு முன்னாடி சொன்னார் இல்லையா? அதனால தான் அப்புறம் லலிதாம்பாளுக்கு வேறான ஒரு ரூபபேதத்தை இங்கே சொல்லுகிற போது வர அபயம் காட்டும் சாரஸ்வத சரஸ்வதியுடைய தொடர்புள்ள ரூபமாக வர்ணித்திருக்கிறார். வீணை கிளி என்று இப்படி அந்த ஹஸ்தங்களில் வைத்து கொள்ளாமல் வரம் அபயம் காட்டும் ரூபமாகவே சொல்லியிருக்கிறார். அப்புறம் சரஸ்வதிக்கே உரிய அக்ஷமாலை புஸ்தகம் இரண்டையுமே சொல்லியிருக்கார். சரஸ்வதிக்கே உரிய அப்படிங்கிறதுக்கு மாத்திரம் இந்த இடத்துல ஒரு அமெண்ட்மெண்ட், ஒரு திருத்தம். ஏன்னா அவளுடைய சகோதரராக விளங்கக்கூடிய ஈஸ்வரன் தட்சிணாமூர்த்தியாக உள்ளபோது அவருக்கும் இந்த இரண்டும் உண்டு. ஸ்படிக குடிகாம் புஸ்தக கராம் என்பதிலே ஸ்படிக குடிகா என்பது ஸ்படிக அக்ஷமாலையை குறிப்பிடுவது. அக்ஷமாலை என்பது அக்ஷரமாலை தான். ஆலிருந்து க்ஷா வரை இருக்கக்கூடிய 51 அக்ஷரங்களிலே அக்ஷரத்துக்கு ஒன்றாக 51 மணிகளை கோத்து பண்ணியது தான் அந்த அக்ஷமாலை. சாக்த சாஸ்திரத்தில் ஒரு முக்கியமான ஜீவநாடியாக இருக்கிற ஒரு விஷயம் சொல்ல வேணும். அதுதான் அக்ஷரங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம். அந்த அக்ஷரங்கள் எல்லாவற்றுக்கும் அடிப்படையான சப்தம் என்ற தத்துவத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவமானது சொல்லப்பட்டிருக்கிறது. மாத்ருகா வர்ண ரூபிணி என்பதாக அந்த மகாராங்கியை அந்த வர்ணங்களின் உருவமாகவே சஹஸ்ரநாமம் காட்டி கொடுக்கிறது. சர்வ வர்ணாத்மிகே என்று ஷியாமலா தண்டத்திலே காளிதாசன் சொல்லுகிறார். ஏன்னா அந்த சாக்த தந்திரங்களிலே ரொம்பவும் முக்கியத்துவம் கொண்ட சப்த பிரபஞ்சத்திற்குத்தான் அக்ஷமாலையும் புஸ்தகமும் அடையாளமாக இருக்கிறது. 51 மாத்திரைகளுக்காக அத்தனை மணி கோத்த அந்த அக்ஷமாலை நாமாவாக இல்லாமல் பீஜம் என்கிற சுத்த அக்ஷரங்களாக இருக்கக்கூடியதுனால தான் ஸ்ரீவித்யா மந்திரங்கள் எல்லாமே அப்படித்தான் அமைந்திருக்கிறது. அதாவது சாக்ஷாத் பரதேவதை இப்படி சப்தரூபம் கொண்டிருக்கிறாள். அதோடு மந்திர ஜபம் என்கிற அபியாசத்திலே அந்த பீஜ அக்ஷரங்களை அனுசந்தானம் பண்ணுகிறவனுக்கு உள்ளும் அந்த சப்த ரூபத்தில் பிரசன்னமாகி அனுகிரகம் பண்ணுறாளாம் அம்பாள். பெரிய அனுகிரகம் அந்த சப்தங்களினாலேயே உண்டாகும். நாடி சலனத்தாலேயே குண்டலினி யோகம் தரக்கூடிய சாட்சாத்காரத்தை கொடுப்பது. அது தவிர நாம் பிரார்த்திக்கும் இதர காமிதார்த்தங்களையும் நாம் விரும்பக்கூடிய மற்ற பொருட்களையும் அந்த மந்திர ஜபம் செய்து மந்திர அபியாசத்தாலேயே பெறுகிறோம். இதெல்லாம் மட்டும் கிடையாது, அவளுடைய இந்த சப்தரூபத்தை ஜபித்தாலே அவயங்களோடு கூடிய அவளுடைய கேசாதிபாத ஸ்வரூபத்துடைய தரிசனமும் கூட நமக்கு கிடைத்து விடுகிறது. இப்படி இக பரங்களில் சகலத்தையும் சாதித்து தருவதாக சப்த பிரபஞ்சத்தில் அவள் லீலை நடக்கிறது. இதுவரை சொன்னதெல்லாம் வெறும் அக்ஷரங்கள் குறித்தே. அப்போ அக்ஷரங்களை வச்சு தான் எல்லாமே மூலமந்திர ஜபம் பண்ணுறோம். அந்த மூலமந்திர ஜபம் செய்கிற போதே நமக்கு அந்த லோக நன்மையும் கிடைச்சிருது, இந்த லோகத்தில் நன்மையும் கிடைச்சிருது, தேவியுடைய தரிசனமும் கிடைச்சிருதுன்னா அப்போ அதனால் அந்த அக்ஷரங்கள் எவ்வளோ முக்கியத்துவம்னு இந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அக்ஷரங்களையே பல தினுசாக சேர்த்து பதமாக்கி வாக்கியமாக்கித்தான் நாம் பேசுவது எழுதுவது எல்லாமே. காவியம், ஸ்தோத்திரம், சாஸ்திரம், வேதம் முதற்கொண்டு எல்லாமே இப்படி உண்டானது தான். அதற்கெல்லாம் அடையாளம் வாக்தேவியினுடைய ஒரு கரத்தில் இருக்கக்கூடிய அந்த புஸ்தகம். இப்போ ஸ்ரீவித்யா மந்திரத்தில் கூட்டங்கள் அப்படின்னு 3 பிரிவுகள், 3 கூறுகள் உண்டு. அதில் முதலாவதற்கு வாக்பவம் அப்படின்னே பேர். அப்படின்னா வாக்கிலிருந்து உண்டானது அப்படின்னு அர்த்தம். முழு மந்திரமும் அம்பாளுடைய முழு ஸ்வரூபம். அதிலே அவளுடைய முகம் வாக்பவ கூட்டம். முகத்தில் இருக்கக்கூடிய வாயால் தானே நாமெல்லாம் பேசுகிறோம். அப்போ இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். சாக்த சாஸ்திரங்களிலும் ஸ்தோத்திரங்களிலும் அவள் பக்தர்களுக்கு விசேஷ வாக்குவன்மை கொடுத்து கவிகளாக்குவாள் என்பதை திரும்ப திரும்ப சொல்லி இருக்கும். அந்த சௌந்தரிய லஹரியிலேயே பார்த்தீங்கன்னா அப்படி நிறைய வருகிறது. இதற்கு என்ன இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னா, வேறு எந்த பிராணி வர்க்கத்துக்கும் இல்லாமல் மனுஷ்ய ஜாதி ஒன்றுக்குத்தான் வாக்சக்தி அப்படிங்கிற ஒன்றையே பராசக்தி கொடுத்துருக்கிறார். ஸோ அவளுடைய ஸ்பெஷல் கிஃப்ட்டு அப்படின்னா அது ரொம்ப முக்கியமானது தானே. இப்போ நல்ல அறிவு இருந்தால் அது பேசும் திறன் நம்மை பரம சிரேயசிலே சேர்க்கவே கொடுக்கப்பட்டுள்ளதுங்கிறது புரிந்து கொண்டு அந்த வகையில் தான் அதை பிரயோஜனப்படுத்தி கொள்ள தோன்றும். அவள் கொடுத்த வாக்கை அவள் விஷயமாகவே பிரயோஜனப்படுத்தி அவளையே அடைய வேண்டும் என்பதுதான் வாக்கின் பரம லட்சியம். வாக்கின் உயர்வு எதில்னா, ஒருத்தன் தான் மந்திரம் வசந்த அனுபவங்களை பெறுவதுன்னு இல்லாமல் பெறத்தியாருக்கும் அவை கிடைக்கும்படி பண்ணும் மிக உயர்ந்த தொண்டு அதனால தான் நடக்கிறது. சேரவாரும் ஜெகத்தீரே அப்படின்னு தன்னுடைய ஒரு குழந்தை மற்ற குழந்தைகளையும் கூப்பிட்டு கூப்பிட்டு திவ்ய அனுபவங்களை, திவ்யமான அழகுகளை, உசந்த எண்ணங்களை ஷேர் பண்ணி கொள்ள வழியாகவே அம்பாள் வாக்சக்தி, கவித்துவ பிரதிபை முதலியவற்றையெல்லாம் வழங்குகிறாள். இதை விட என்ன புண்ணியம் உண்டு? அதனால தான் இதை ஸ்பெஷல் கிஃப்ட் அப்படின்னு விசேஷித்து சொல்கிறோம். சாதனா மார்க்கம் அப்படின்னு ஒரு குரு போட்டு கொடுக்கும்போது அதில் எத்தனையோ கடினமான கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்கிறது. அந்த சாதனை லட்சியத்தையே ஒரு கவியோ அல்லது சகல ஜனங்களும் சௌக்கியமாக சந்தோஷமாக பெறும்படி சுவாரஸ்யமுள்ளதான பொருளிலே பாட்டாக்கி கொடுத்து விடுகிறான். இப்படி ஒரு அனுகிரகம் தனி ஆசாமியின் உடைமையாக இல்லாமல் எல்லோருக்குமான சோசலிச உடைமையாக வாக்கை கொண்டு அம்பாள் பண்ணுவிக்கிறாள் என்பதாலேயே அதை போற்றி போற்றி சொல்லுகிறோம். லலிதாம்பிகையாவே அதை பண்ணுவிப்பவள் வாக்தேவிங்கிற ஒரு தனி ரூபத்திலே பண்ணுவதாக இந்த ஸ்லோகத்திலே சொல்லியிருக்கிறார். வர அபயமும் ஜபமாலையும் சுவடியும் வைத்து கொண்டிருக்கும் அந்த வாக்தேவியை சாது ஜனங்களாய் இருப்பவர்கள் ஒரு தரம் நமஸ்கரித்து விட்டாலே போதும். சதாம் அப்படின்னா சாது ஜனங்களுக்குன்னு அர்த்தம். சக்ருன்னத்வா அப்படின்னு வரக்கூடிய சக்ருத் அப்படின்றதுக்கு ஒரு தடவை, ஒரே தடவை அப்படின்னு அர்த்தம். நத்வா அப்படின்னா நமஸ்கரித்தால், ஒரே தடவை நமஸ்கரித்து விட்டால் போதும். யார் என்பது முக்கியம். யாரானாலும் ஒரு தடவை நமஸ்கரித்தாலே போதும் அப்படின்னு சொல்லலை. சாதுக்களாக, அதாவது உயர்ந்த சீலங்கள் உள்ளவர்களாக இருப்பவர்கள்தான் ஒரு நமஸ்காரம் பண்ணினாலும் போதும். அப்போ அவர்களுக்கு என்ன கிடைக்குமா? மதுக்ஷீர திராட்சா மதுரிம துரினாகா பணித்தயக. மாதுரியத்துக்கு பேர் போன மூன்று சொல்கிறார், தேன், பால், திராட்சை அப்படின்னு. இவை மதுரமாக இருப்பது மட்டும் கிடையாது, சுலபமாக முழுங்கி சுலபத்திலே ஜீரணம் செய்து கொண்டு நிரம்ப புஷ்டி பெற இந்த மூன்றுக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது. அப்போ அந்தராத்மாவுக்குள்ளே முழுங்கி ஜீரணித்து பாரமார்த்திகமாக புஷ்டி பெறச் செய்கிற வாக்குக்கு இப்படி உபமானம் கொடுத்திருக்கிறார். சாது ஜனங்களுக்கு தேன் போலும் பால் போலும் திராட்சை போலும் மதுரமான வாக்கை வர்ஷித்து கவிபாடும் சக்தி வாக் தேவியை ஒரு தரம் நமஸ்காரம் பண்ணினாலே அவள் அனுகிரகத்தால் உண்டாகி விடுகிறதாம். அவர்களுக்கு அப்படிப்பட்ட வாக் சக்தி உண்டாகிறது என்று அப்படியே ஃபேக்டாக சொல்லிவிடாமல் கவிநயத்தோடு எப்படி உண்டாகாமல் இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறார். கதமிவ ந சன்னி தத்தத்தே அப்படின்னு கேள்வி ரூபத்தில் கேட்டிருக்காராம். கொஞ்சம் வார்த்தை விளையாட்டும் பண்ணியிருக்கிறார். சக்ருன் நத்வா நத்வா அப்படின்னு நத்வாவை ரெண்டு தரம் திருப்பி சப்தாலங்காரம் பண்ணியிருக்கார். ரெண்டு நத்வாவுக்குமே வெவ்வேறு அர்த்தம். ரெண்டில் ஒரு நத்வாவுக்கு நமஸ்காரம் பண்ணி அப்படின்னு அர்த்தம், இது ஒரு வார்த்தை. இன்னொரு நத்வாவோ ந அப்படிங்கிற அந்த ஒரு அக்ஷரத்தை பிரிச்சுட்டு துவா அப்படிங்கிற வார்த்தையும் தனித்தனியாக பிரித்து ரெண்டாக சொல்லணும், ந துவா அப்படின்னு. இப்போ ரெண்டு வார்த்தை சேர்ந்து நத்வாவாக ஆகியிருக்கிறது. ந அப்படின்னா நெகட்டிவ், இல்லை என்ற அர்த்தம் கொடுப்பது. வாக்குவன்மை உண்டாகாமல் இருக்குமா அப்படின்னு நெகட்டிவாக சொல்லும்போது சன்னி தத்தத்தே என்பதோடு இந்த ந சேர்ந்தே அந்த அர்த்தத்தை கொடுக்கிறதா. வசன நடையில் பின்னாடி ந சன்னி தத்தத்தேன்னு வரவேண்டிய நாவை முன்னாடி சக்ருத்வாவோடு சேர்த்து சக்ருன்ன அப்படின்னு போட்டு வார்த்தை விளையாட்டு பண்ணியிருக்கிறார் ஆதிசங்கர பகவத்பாதல். துவா அப்படின்னா உன்னை, துவா நத்வா அப்படின்னா உன்னை நமஸ்கரித்தால் அப்படின்னு அர்த்தம். அப்போ உன்னை நமஸ்கரித்தால் எப்படி கவிநயம் தோடு உண்டாகாமல் இருக்கும். அவங்க எப்படி கவித்துவம் பெறாமல் இருப்பார்கள் அப்படின்ற அர்த்தம் வருவதாக பரமாச்சாரியால் இந்த ஸ்லோகத்தை ரொம்ப அற்புதமாக அனுபவித்து அனுபவித்து சொல்லி இருக்கிறார். நாமளே கூட யோசித்து பார்க்கலாம். அம்பிகை வழிபாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தான் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய காவியங்களை எல்லாம் இயற்றியவர்களாக இருக்கிறார்கள். மகாகவி காளிதாசர் ஆகட்டும், சுப்பிரமணிய பாரதியார், அபிராமி பட்டர், இப்படி நிறைய பேரை சொல்லலாம். ஏன்னா தேவி வழிபாட்டில் இருக்கக்கூடியவர்கள்லாம் நிறைய ஸ்தோத்திரங்கள் பண்ணியிருக்கிறார்கள், நிறைய புராணங்கள், கதைகள், இப்படி எல்லாம் இயற்றக்கூடிய அந்த திறம் அவர்களுக்கு நிச்சயம் வந்துடும். அது தேவியுடைய அனுகிரகம். இந்த வாக்தேவியுடைய ரூபத்திலே இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரியுடைய பெரும் கருணை நமக்கும் கிட்ட வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.